இந்தியா கூட்டணி சார்பில் வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் ராயபுரம் அறிவகம் மண்டபத்தில் நேற்று இரவு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சென்னை வடக்கு மாவட்ட செயலாளரும் பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான RT Sekar தலைமை வகித்தார். ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஜட்ரி மூர்த்தி முன்னிலை வகித்தார். திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கலந்து கொண்டு வடசென்னை நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அறிமுகப்படுத்தி வைத்து உரையாற்றினார். ராயபுரம் தொகுதியில் கடந்த முறை 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட கலாநிதி வீராசாமியை நான் அறிமுகப்படுத்தி வைத்தேன். அதேபோல் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் போட்டியிட்ட ஜட்ரிம் மூர்த்தியை அறிமுகப்படுத்தி வைத்தேன். இருவரும் வெற்றி பெற்றனர். அதன் தொடர்ச்சியாக தற்போது நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் கலாநிதி வீராசாமியை வேட்பாளராக நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். நிச்சயம் வெற்றி பெறுவார். திமுக மதசார்பற்ற கட்சி. ஆளுநரை நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்க வைத்த கட்சிதான் திமுக. மீண்டும் பொன்முடிக்கு அமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பாஜகவிற்கு கை பாகையாக ஆளுநர் செயல்படுகிறார். நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் மூன்றாண்டு சாதனைகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பிரச்சாரம் மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பேருந்து இலவச பயணம், மகளிர் உரிமைத் தொகை மாதம் 1000 வழங்கப்படுகிறது. இப்படி பல்வேறு திட்டங்களை திமுக அரசு மக்களுக்காக செய்து வருகிறது. கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க எடப்பாடியிடம் கூறி செய்யவில்லை. ஆனால் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தவுடன் 4000 ரூபாய் மக்களுக்கு வழங்கினார். மோடியின் செல்வாக்கு வட மாநிலங்களில் சரிந்து வருகிறது. மத்தியில் ஆட்சி மாற்றம் வேண்டும். 300க்கும் மேற்பட்ட தொகுதியில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். தமிழகத்திலேயே வடசென்னை வேட்பாளரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். தமிழகம் பாண்டிச்சேரியில் நாளை நமதே 40க்கு 40 வெற்றி பெறுவோம். இந்தியா கூட்டணியை ஆட்சியில் அமர வைப்போம் என்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக பகுதி செயலாளர்கள் செந்தில்குமார், வாப்பே சுரேஷ், கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, முஸ்லீம் லீக், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் பெருமளவில் கலந்து கொண்டனர்.
திமுக தேர்தல் அறிக்கை டாய்லெட்ல யூஸ் பண்ற பேப்பர்னு சொன்னார். திமுக தேர்தல் அறிக்கை டாய்லெட்ல யூஸ் பண்ண வேண்டிய பேப்பராக இருந்தால் டாய்லெட்ல இருக்கிற சாப்பிட்டோம் தான் டாய்லெட் இருந்து மெட்ராஸ் பாஷையில் ஒரு தலைவர் தாக்குவதற்கு.